என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்க போகும் இன்றைய மந்திரம் 205வது. மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகு நீர் போல சுழித்துடன் வாங்கும் கனவது போல கசிந்தெழும் இன்பம் நனவது போலவும் நாட ஒண்ணாதே. மற்றவர் வீடுகளுக்கு செல்கிறவர்கள் அங்குள்ள மற்றவர் மனைவியை அடைய ஆசைப்பட்டால் அந்த ஆசை ஆழம் காண முடியாத மலைச்சுனையில் அல்லது சுழித்து புரண்டோடும் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கித் தவிப்பதைப் போன்ற துன்பத்துக்கு ஆளாக்கும். கனவு காண்பது போல சிறிதளவாக அவர்களிடம் பெறும் இன்பம் நனவைப் போல உண்மையானது அல்ல. எனவே அதை அடைய ஆசைப்படக்கூடாது என்கிறார். மற்றவர் வீடுகளுக்கு செல்கிறவர்கள் அங்குள்ள மற்றவர் மனைவியை அடைய ஆசைப்படக்கூடாது என்கிறார். சுனை என்றால் ஆழமான நீர்நிலை. சுழித்துடன் வாங்கும் என்பது சுழலில் சிக்க வைக்கும் என்பது. கனவு உறக்கத்தில் காண்பது. கசிதல் என்றால் உண்டாவது. நனவு என்றால் நேரில் காண்பது. மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகுநீர் போல சுழித்துடன் வாங்கும் கனவது போல கசிந்து எழும் இன்பம் நனவது போலவும் நாட ஒண்ணாதே. நாளை இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.